ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீட்லேயே நெய் எப்படி வந்து காய்ச்சலான்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக நீங்களும் வீட்லேயே வந்து நெய் காய்ச்சலாம்.
அதுக்கு நம்ம வந்து பாலாடையை சேர்த்து வைக்கணும். நான் வந்து 1 லிட்டர் பால் வாங்குறேங்க. மாட்டுப்பால் தான் வாங்குகிறேன். அதில் தான் நம்ம வந்து பாலாடையை இறக்க முடியும். நான் வந்து ஒரு மாதமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஃப்ரீஜரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்புறமா கொஞ்சமாக ஐஸ் க்யூப்பு, அப்புறம் வந்து கொஞ்சமாக ஐஸ் தண்ணி, இது ரெண்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக ஐஸ் வாட்டரை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஐஸ் க்யூப்பும் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இதை அரைச்சி வெண்ணெயை வந்து நல்லா அலசி தான் நம்ம நெய் காய்ச்ச போகிறோம்.
பெரிய மிக்ஸி ஜார் நான் வந்து எடுத்துருக்கேன். சின்னதெல்லாம் எடுக்க வேணாங்க, பெருசு தான் இருக்கணும். பெருசில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பாதி அளவுக்கு போட்டு இப்போ அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு அரைக்கும்போது. நம்ம ஸ்பூனில் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப அரைக்கணுங்க. இப்போ தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஃபஸ்ட்டு அப்படியே அரைங்க. பாருங்கள், உங்களுக்கு லைவாக இருக்கணுக்காக நான் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணல. இப்போ வெண்ணெய் வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ஐஸ் க்யூபும் கொஞ்சமாக ஐஸ் தண்ணியும் போட்டு கொஞ்சம் வந்து திரும்பி அரைச்சிக்கலாம். அப்போ வந்து பால் வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். அந்த தண்ணி வந்து வெண்ணெய் தனியாக உருண்டு வர ஆரம்பிக்குங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள், வெண்ணெய் வந்து ஓரளவுக்கு உருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஐஸ் வாட்டரை ஊற்றி ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறமா திரும்பி ஒரு அரை அரைச்சிக்கலாம். அப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து அந்த தண்ணி தனியாக வெண்ணெய் தனியாக நல்லா கரெக்டாக வரும். பாருங்கள், அவ்வளோதான் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதுமாதிரி கையில் எடுக்கலாம். எடுத்து இந்த அகலமான பாத்திரத்தில் நம்ம அதை ஐஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து அதை அப்படியே திரட்டி எடுத்து போட்டுக்கலாம். இதை திரும்பி நம்ம நல்லா அலச தான் போகிறோம். இன்னும் கொஞ்சம் இருக்குது. நான் திரும்பியும் அதேமாதிரி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். பாருங்கள், அதேமாதிரி ஐஸ் க்யூப்பும் ஐஸ் தண்ணியும் ஊற்றி திரும்பி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். அவ்வளோதாங்க, வெண்ணெய் வந்து மேலே மிதந்து வந்துடுச்சு. இப்போ வந்து திரும்பி நம்ம அதை எடுத்து அந்த தண்ணியில் வந்து ஐஸ் வாட்டரில் போடுங்க, இல்லைன்னா உருகிடும், வெண்ணெய் வந்து கரைஞ்சிடும். அதனால் நல்லா சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் வந்து இந்த வெண்ணெய் எடுத்து போடுங்க. எடுத்து போட்டு இப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டரை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 2 முறை இல்லைன்னா 3 முறை நல்லா கழுவிக்கோங்க.
இது மாதிரி நல்லா உடச்சி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க, பிச்சு போட்டு. அப்போ வந்து அந்த பாலெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். இப்போ வந்து எந்த பாத்திரத்தில் நீங்கள் நெய் காய்ச்ச போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் அப்படியே டேரெக்டாக எடுத்து அந்த வெண்ணெயை எடுத்து போடுங்க. பாருங்கள், எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த வெண்ணெய் கடையை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அகலமான பெரிய பாத்திரத்தை வந்து நீங்கள் வெண்ணெய் போட்டிங்கன்னா தான் அது பொங்கி வரும்போது கீழே சிந்தாமல் இருக்குங்க. ஏன்னா அது பொங்கி வரும் நம்ம காய்ச்சி எடுக்கும்போது. பாருங்கள், அப்பப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அடியில் பிடிக்கும், இல்லைன்னா கரிஞ்சிரும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து எல்லாம் கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுங்க. அதுக்கப்புறம் தான் நெய் வர ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து உங்களுக்கு பாருங்க, நல்லா ஓரளவுக்கு வந்து நல்லாவே சுண்டி வந்திருக்கு தண்ணியெல்லாம். இப்போ வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அதில் இருக்கிறது அந்த பால் தனியாக, அந்த நெய் வந்து தனியாக வரும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கலர்லாம் நான் எதுவும் போடலைங்க, அதுவே லைட் எல்லோ கலரில் வந்துச்சு. பாருங்கள், நல்லா சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ வந்து நெய் கெடாமல் நல்லா மணல் மணலாக வருங்க. இப்படி நல்லா கொதிச்சு வரணுங்க. கொதித்து வரும்போது இது வந்து நுரையா பொங்கி வரும். அப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கலருமே மஞ்சள் கலரில் இருக்கிறது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரலும் இருக்கணுங்க. பாருங்கள், ஃபுல்லாக நிறையா பொங்கி வருது. இதுதாங்க நெய் காய்ச்சறதுக்கு கரெக்டான செய்முறை. இப்படி தாங்க செய்யணும். அப்போனா தான் நெய் வந்து நம்மளுக்கு கெடாமல் ரொம்ப நாளைக்கு வரும். ஆனால் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடியில் அந்த பால் வந்து திரி திரியாக இருக்குல்ல, அது வந்து அடியில் பிடிக்கும். அதனால் இப்படி விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா பொங்கி வருது. இப்போ வந்து நான் சிம்மில் வச்சுக்கிறேங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், பெரிய பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு பொங்கி கீழே வழியாதுங்க.
இப்போ வந்து இதில் கருவேப்பிலையோ இல்லை முருங்கை இலையோ சேர்த்து நம்ம நெய் காய்ச்சலாம், நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட இப்போ ரெண்டுமே இல்லைங்க, அதனால் நான் அப்படியே தான் காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அந்த நுரையெல்லாம் நல்லா அமுங்கி நார்மலாக நெய் வந்துடும். நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலரும் மாறி வந்திருக்கு. இப்போ வந்து இது ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம்.
இதில் வந்து நான் வந்து கொஞ்சம் கரைஞ்சிடுச்சிங்க எனது வந்து. இல்லைன்னா அது மீதி இருக்குல்ல இந்த பாலாடை, இது வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தால் நம்ம வந்து சர்க்கரை போட்டு கூட சாப்பிட்லாம்.
எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து நெய் கிடச்சிருக்குங்க. பாருங்கள், பாட்டிலில் ஊற்றி காட்டிருக்கேன். இது ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ இது மாதிரி கட்டி ஆகிடுங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
This Video Sponsored by Buymote E-Shopping app. இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஆப்போட லிங்க்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.